இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு முறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமா நம்ம கிட்ட இருந்து எப்படியாச்சும் பணத்தை வந்து எடுக்கணும், இல்லை நம்ம வங்கி கணக்குல இருக்கக்கூடிய பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அபேஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயமா தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே போயிட்டு இருக்கு. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சைபர் கிரைம் வந்து காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய விஷயத்த வந்து மக்களுக்காக இந்த பிரச்சனையை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ புது விதமான முறையில பண மோசடி நடக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இதை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்த கண்டிப்பா நம்ம மக்கள்கிட்ட சொல்லணும். எந்த வழியில வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து அவங்க பணத்தை கொள்ளடிக்கிறாங்க அப்படின்ற முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தபால் துறை மூலயமா தான் இந்த கொள்ளை, அதாவது நம்ம வங்கி கணக்குல இருக்கக்கூடிய பணத்தை வந்து அந்த கொள்ளையர்கள் வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ எப்படி வந்து அவங்க நம்ம கிட்ட மூவ் பண்றாங்க, எப்படி நம்ம வங்கி கணக்கை வந்து அவங்க ஹேக் பண்றாங்கன்ற விஷயத்த அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ முக்கியமான விஷயத்த நான் சொல்ல போறேன். ஸோ கண்டிப்பா இதை கேட்கும் போது உங்க எல்லாருக்கும் எல்லாம் அதே கதை தான் சொல்லிட்டு இருக்கான், அதே வீடியோ தான், எங்க பாரு திருட்டு, எங்க பாரு கொள்ளை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா கண்டிப்பா இது உண்மையாவே நீங்க கேட்கும் போது இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க இதை பாக்குறது மூலியமா உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்கன்னு சொல்றேன். ஸோ அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். தபால் துறை மூலமா நம்மளுடைய வங்கி கணக்கை எப்படி இந்த வந்து திருட்டு கும்பல் வந்து ஹேக் பண்ணி நம்ம வங்கி கணக்குல வந்து பணத்தை எடுக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை வந்து நாம அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். கண்டிப்பா இறுதி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. ஸோ அஞ்சல் துறையில வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு திட்டங்கள் இருக்கு. பல்வேறு திட்டங்கள்ல மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு திட்டங்களை வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ post office அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா அது வந்து நமக்கு வந்து ஒரு நம்பகத்தகமான ஒரு விஷயமா தான் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த அஞ்சல் துறையை தவறா பயன்படுத்தி இதன் மூலியமா நம்மளுடைய வங்கி கணக்கை ஹேக் பண்ணி நம்ம வங்கி கணக்குல இருந்து பணத்தை எடுக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த அஞ்சல் துறையை சார்ந்தவங்க மட்டும் இல்லாம காவல்துறையை சார்ந்த சைபர் கிரைம்ல பிரிவுல இருந்தும் பாத்தீங்கன்னா அந்த தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ அது நூதன முறையில கொள்ளடிக்கக்கூடிய கும்பல் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறுஞ்செய்தி வந்து அனுப்புறாங்க. அதாவது ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, அந்த பார்சலை வந்து நீங்க பிக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. ஆனா அந்த பார்சலை வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் வந்து தவறா இருக்கு, நாங்க அந்த பார்சலை உங்க வீட்டுக்கு அனுப்பிச்சோம், ஆனாலும் அது வந்து பாத்தீங்கன்னா திரும்பி ரிட்டர்ன் வந்துச்சு, இந்த கான்டாக்ட் நம்பர் மட்டும் கரெக்டா இருந்தனால நாங்க உங்களுக்கு மெசேஜ் அனுப்புறோம். ஸோ நீங்க இமீடியட்டா இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க உள்ள வந்து உங்களுடைய பார்சலை பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உடனே நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளுக்கும் அந்த அஞ்சல் துறைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கொஞ்சம் வந்து நம்ம அலர்ட் ஆயிடுவோம். ஆனா அந்த அஞ்சல் துறை சார்ந்த ஏதோ ஒரு விஷயத்துல நாம லிங்க் ஆயிருக்கோம், இல்ல நம்ம பசங்க மேல காசு போட்டிருக்கோம், இல்ல நம்ம காசு போட்டிருக்கோம், ஏதோ ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கோம், ஏதோ ஒரு விஷயம் நம்ம அஞ்சல் துறையில மூலியமா லிங்க் ஆகுன்னு சொன்னா ஏதோ பார்சல் தானே வந்திருக்கு, ஏதோ நமக்கு வந்திருக்கா போல இருக்குது, ஏதோ நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க பொழுது அப்படின்னு நினைச்சு நம்ம என்ன பண்ணுவோம், லிங்க் உள்ள போவோம். ஸோ அப்படி லிங்க் உள்ள போனா என்ன சொல்லுங்க கேட்டீங்கன்னா மினிமம் சார்ஜ் இந்த பார்சல் வந்து ஒரு முறை தான் உங்க வீட்டுக்கு வரணும், ரெண்டாவது முறை வந்துச்சு நான் ரிட்டர்ன் அனுப்பக்கூடாது, மறுபடியும் உங்களுக்கே அனுப்பணும்னு சொன்னா ஒரு 100 ரூபாய் இல்லை 50 ரூபாய் அப்படி ரொம்ப அமௌண்ட் எல்லாம் கிடையாது. உங்களால ஈஸியா ஜிபே பண்ணக்கூடிய ஜிபேவோ ஃபோன்பேவோ யூஸ் பண்ணி நீங்க அவங்களுக்கு டிஜிட்டல் பரிவர்த்தனை பண்ணக்கூடிய விதத்துல தான் அந்த காசை உங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ கண்டிப்பா இது மாதிரி ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல கேட்கும்போது நீங்களா இருந்தாலும் சரி நானா இருந்தாலும் சரி கண்டிப்பா யாருக்குமே சின்ன சந்தேகம் கூட வராது. 100 ரூபாய் தானே, 50 ரூபாய் தானே, 20 ரூபாய் தானே அப்படின்னு நினைச்சு நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட அக்கௌண்ட்ல இருந்து சரி முதல்ல காசு அனுப்பிச்சிடுவோம், அவங்க ஹோல்டு பண்ணி வைப்பாங்க. நம்ம நேரடியா போயிட்டு அஞ்சத்தூர்ல போய் நம்ம அந்த பார்சலை வாங்கிக்கலாம். இல்ல அந்த பார்சல் 2 நாள்ல உங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடும் அப்படின்னு அவங்க சொன்னதை நம்பி நாம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய போன்ல இருந்து ஜிபே மூலியமாவோ இல்ல போன்பே மூலியமாவோ வேற எந்த பரிவர்த்தனை, நிறைய பரிவர்த்தனை இருக்கு, அப்படி யார் யார் எந்தெந்த செயலியை யூஸ் பண்றோமோ அதன் மூலியமா அந்த டிஜிட்டல் வேர்ல்டுல நாம அந்த லிங்க் சொன்ன அந்த நபருக்கு தபால் துறை தான் அப்படின்னு நம்பி காசை அனுப்புவோம். ஸோ இப்படி காசை அனுப்புறதன் மூலியமா இதுல கொள்ளடிக்கக்கூடிய அந்த கும்பல் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நூதன முறையில திருடக்கூடிய அந்த கும்பல் இதன் மூலியமா நம்ம வங்கியோட கணக்குகளை எல்லாத்தையுமே அவங்க ஹேக் பண்ணிடுவாங்க, அவங்க கண்ட்ரோலுக்கு டோட்டலா போயிடும். இந்த விஷயத்தான் வந்து பாத்தீங்கன்னா சைபர் கிரைம் சொல்லியிருக்காங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நூதன முறையில, அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வயசானவங்க, ரொம்ப பிஸியா இருக்கக்கூடியவங்க, இது மாதிரி விஷயங்களா பார்த்து தான் இந்த செய்தியில வந்து அவங்க அனுப்புறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு வந்திருக்கும், இல்ல வெளிநாட்டுல இருந்து கூட நமக்கு எதனா வந்திருக்கும், வெளிநாட்டுல வாழ்றாங்க இல்லையா, அவங்க பேரண்ட்ஸ் மட்டும் இங்க இருப்பாங்க, பசங்க வெளிநாட்டுல இருப்பாங்க, இது மாதிரி எல்லா சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸும் அவங்க கலெக்ட் பண்றாங்க. கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு யாருக்கு நம்ம இதை அனுப்பிச்சா யாருக்கு சந்தேகம் வராது அப்படின்ற விஷயத்த மேக் பண்ணி தான் கரெக்டா கனெக்ட் பண்ணி இந்த செய்தி அவங்க அனுப்புறாங்க. ஸோ 10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபா, 100 ரூபாய்க்குள்ள நீங்க கேட்டா கண்டிப்பா அது ஒரு பெரிய அமௌண்ட் இல்லை, நம்மளை ஏமாத்தினா கூட பரவாயில்ல, 100 ரூபாய் தானே போகுது அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம கேர்லெஸ்ஸா பண்றதால நம்மளுடைய வங்கி கணக்கை முழுவதுமா அவங்க ஹேக் பண்ணி நம்மளுடைய வங்கி கணக்குல இருக்கக்கூடிய நம்முடைய பணத்தை கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாரிச்சு வச்சிருக்கக்கூடிய நம்மளுடைய பணத்தை அது எல்லாரும் அவங்கவுங்க விதத்துக்கு ஏற்ற மாதிரி வேர்வை சிந்தி சம்பாதிப்போம் கண்டிப்பா. ஓகேங்களா? அது சொகுசா ஏசி ரூம்ல இருந்தாலும் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆள் பறக்கிற சீட்ல உட்காந்துட்டு தான் சம்பாதிக்கணும். ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு துயரப்பட்டு இந்த பரபரப்பான சூழ்நிலை இந்த வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நாம அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், நாம நல்லா இருக்கணும், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பேரண்ட்ஸ் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ ஒரு டார்கெட்டை நம்ம வீடு கட்டணும். எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லைஃப்ல ஏதோ ஒரு டார்கெட் இருக்கும். அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டை நாம சேர்த்து வச்சிருப்போம். அந்த சின்ன அமௌண்ட்டை மொத்தமா அவங்க அபேஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பா இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியான இடத்துக்கு போயிடும் அப்படின்ற விஷயத்தை தான் சைபர் கிரைம்ல இருந்து தகவலை சொல்லியிருக்காங்க. நல்லா சொன்ன இல்லைங்களா முதல்லயே, இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்குலாம் இறங்கி வந்துட்டாங்க. அவங்க எந்த அளவுக்கு கேப் கிடைக்குமோ அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இருந்து எப்படிலாம் பணத்தை எடுக்க முடியும் அப்படின்ற விஷயம் அளவுக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்து வளர்ந்து போச்சு. அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தியே நமக்கு நல்லது செய்யக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தியே நமக்கு அவங்க கெடுதலை செஞ்சிருவாங்கன்றத சைபர் கிரைம்லயும் அஞ்சல் துறையிலுமே இந்த விஷயத்தை தெளிவுபடுத்திருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய கேஸ்கள் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் தான் வர சொன்னாங்க, எங்களுக்கு பார்சல் வந்திருக்கான், 100 ரூபாய் எங்களை அனுப்ப சொன்னாங்க, நாங்க அனுப்பிச்சோமே, எங்க அனுப்பிச்சிங்க, ஏதோ அனுப்பிச்சிங்க அப்படி அவங்க அஞ்சல் துறையில விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா இது எங்க லிங்கே இல்லையே, இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஸோ சைபர் கிரைம் நமக்கு தெளிவா என்ன சொல்லிருக்காங்க கேட்டீங்கன்னா, இது போல அஞ்சல் துறையோ வேற எந்த அரசாங்க துறையிடமோ இருந்து இது மாதிரியான ஒரு தகவல் கண்டிப்பா வராது. அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அஞ்சல் துறையில இருந்து உங்களுக்கு இது மாதிரி ஒரு விஷயம் வராது. அதுலயும் குறிப்பா ஃபைனல் டச் அவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, உங்களுடைய டெபிட் கார்டு நம்பர் சொல்லுங்க, இல்லைன்னா உங்களுடைய இமெயில் நம்பர் சொல்லுங்க, இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கிட்ட கேட்டு அவங்க பண்ணுவாங்க. உங்க பேன் நம்பர் சொல்லுங்க, இப்படி ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா இது சொன்னா போதும், பார்சல் வந்து உங்க ரிட்டர்ன் வந்துடும், எந்த பிரச்சனையும் கிடையாது, அது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் போல இருக்கு அப்படி இப்படின்னு நம்மள சொன்ன உடனே நம்ம இம்ப்ரெஸ் ஆயிடுவோம். அவன் ஏதோ ஒண்ணு பேசி மழுப்பி நம்மள என்ன பண்றான், அவன் வலையில விழ வச்சிருவான். அந்த வலையில விழுந்ததும் நாம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் உஷாரா இருக்கிறவங்க உஷாராயிடுவீங்க. எவ்வளவு பேர் பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல இருந்து நிறைய விஷயம் நான் இந்த வாய்ஸ் கால்ஸ் பார்ப்பேன். அது ரொம்ப ஆச்சரியமானதா இருக்கும். அவங்கள கலாய்க்கிறது டெபிட் கார்டு நம்பர்லாம் கேட்டா அதுக்கு நம்ம ஆளுங்க வந்து வேற மாதிரி பதில் சொல்லுவாங்க. ஆனா கொஞ்சம் கேர்லெஸ்ஸா கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டோம்னா நம்மளை தட்டி தூக்கிடுவாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ நம்ம சைபர் கிரைமோ நம்ம அஞ்சல் துறையும் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் இதுதான், முக்கியமான ஹைலைட்டு. எந்த அஞ்சல் துறையில இருந்தோ உங்களுடைய டெபிட் கார்டோ பேன் கார்டோ உங்கள் சம்பந்தமான ஆதார் கார்டு நம்பரோ இது மாதிரி எந்த விஷயத்தையும் அவங்க கேட்க மாட்டாங்க. இது மாதிரி பார்சல் உங்களுக்கு வந்தாலும் அவங்க உங்களுக்கு குறுஞ்செய்தியோ இல்லை எந்த தகவலும் தெரிவிக்க மாட்டாங்க. 1க்கு 2 முறை உங்க வீட்டுக்கு அது ரிட்டர்னா உங்க அப்படி உண்மையாவே வந்தா கண்டிப்பா உங்க வீட்டுல வந்து தான் டெலிவரி பண்ணுவாங்க. அது போஸ்ட் ஆஃபீஸுக்கு ரிட்டர்ன் போனா போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணி போஸ்ட் ஆஃபீஸுக்கு வர சொல்லுவாங்களே தவிர்த்து உங்களை எந்த காசும் சேவை கட்டணம் அந்த கட்டணம் இந்த கட்டணம் எந்த கட்டணமும் உங்ககிட்ட ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அவங்க பண்ணக்கூடாது. அது மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஏதாச்சும் 10 ரூபாய் கேட்டு பண்ணா கூட கண்டிப்பா அது ஃபேக்கான விஷயம் தான், பொய்யான தகவல் தான் அப்படின்ற விஷயத்த நீங்க ஊர்ஜிதப்படுத்திக்கணும் அப்படின்றதான் சைபர் கிரைம்ல இருந்து தெளிவுபடுத்திருக்காங்க. ஸோ இதை படிக்கும் போதே கண்டிப்பா இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க, சேர்த்து குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா யாரும் வந்து பாத்தீங்கன்னா லவ்டிட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சமான விஷயத்த நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பா இந்த தகவல் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் நாங்கள் மேக் பண்ணோம். கண்டிப்பா நீங்க இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த பதிவை பார்த்தது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்க பயனடைஞ்ச மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பயனடையணும்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கும் தெரிவிங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அப்ப தெரிஞ்சுப்பாங்க இது மாதிரிலாம் கூட பண்றாங்களா, ஏன்னா இந்த அளவுக்குலாம் இறங்கி வந்திருப்பாங்கன்னு நிறைய பேர் கண்டிப்பா சான்ஸ். நான் கூட படிக்கும் போது நம்பவே இல்லை, இப்படிலாம் கூட நடக்குமா அப்படின்னு நினைச்சேன். ஆனா இது மாதிரிலாம் நடக்க வச்சுதான் இந்த கேஸ்லாம் பதிவாக வச்சுதான் அஞ்சத்துறையில இருந்து சைபர் கிரைமுக்கு போய் சைபர் கிரைம்ல இருந்து இப்போ நம்ம கிட்ட வந்திருக்கு.
ஸோ கண்டிப்பா இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வளர்ந்துருக்கோ அந்த அளவுக்கு நம்ம கிட்ட இருந்து ஈஸியா கொள்ளடிக்க முடியுது. ஸோ இந்த பதிவு மூலியமா நாம தெரிஞ்சுக்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம், அஞ்சல் துறையிலிருந்து யாருமே நம்ம கிட்ட நம்மளுடைய பர்சனல் ஐடியாஸை ஆன்லைன் மூலியமாவோ இல்லை நம்மளோட இருந்து எந்த ஃபைனோ இல்லை காசோ எதுவுமே ஆன்லைன் மூலியமா வாங்க மாட்டாங்க அப்படின்றது ஊர்ஜிதம் ஆயிடுது. ஸோ கேட்கவும் மாட்டாங்க, நாம தரவும் கூடாது, அவ்வளவுதான். அப்படி தந்தா அது மாதிரி ஒரு செய்தியோ இல்லை ஒரு தகவலோ வந்து உங்களை ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இருந்தா உடனே நீங்க காவல்துறை அணுகலாம். இல்லை குறிப்பிட்டு அவங்க எந்த அஞ்சல் துறைக்கு வர சொல்றாங்களோ அந்த அஞ்சல் துறைக்கு நேரடியாக போய் அந்த காசை நேரடியாக கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த காலை பண்ணலாம். இல்ல மேலும் மேலும் உங்களை வந்து அவங்க பிளாக்மெயில் பண்றாங்க, அதாவது ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கால் பண்ணி அர்ஜென்ட்டு கட்டுங்க கட்டுங்க சீக்கிரம், எங்களுக்கு பெரிய ஆஃபீஸர் தொல்லை, அந்த தொல்லை இந்த தொல்லை அப்படின்னு உங்களை வந்து உங்க மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ற மாதிரி தான் நேராக லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுங்க, அந்த நம்பரை கொடுத்துருங்க, மிச்ச கதையை அவங்க பார்த்துப்பாங்க. நமக்கும் அந்த பிரச்சனைக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. உண்மையாவே இருந்தா அவங்க பேசும்போது அது உண்மையா தெரிஞ்சிடும் போது நம்ம போய் பிக்கப் பண்ணிட்டு போறோம், அவ்வளவுதான் மேட்ரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நினைக்கிறேன். பிடிச்சதா அப்படியே ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்றீங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் உங்களுக்கு பிடித்தமான உங்களுக்கு பிரயோஜனமான ஒரு நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.